Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காயெல்லாம் இல்லாதப்ப கிராமங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டு புளி கரைச்சி ஊற்றி நல்ல குழம்பா வைப்பாங்க. அதுவும் மண்பானையில் வைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மறுநாள் அதை நல்லா சூடு பண்ணி அப்படியே அப்படியே துவையல் மாதிரி எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காரக்குழம்பு. அந்த காரக்குழம்பு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ, பூண்டு ஒரு 10-15, 2 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி, கருவேப்பிலை, கட்டி பெருங்காயம். இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்ற பொருளெல்லாம் நான் செய்யும் போதே உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாய் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் அடுப்பில். இதுக்கு ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் குழம்பு. இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கட்டி பெருங்காயம் போட்டிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம். இது மூணும் தான் தாளிப்புக்கு நீங்கள் கொடுக்கணும் இந்த குழம்புக்கு. நம்ம எத்தனையோ வகை புளி குழம்பு, காரக்குழம்புலாம் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்க்குறப்ப ரொம்ப அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். அதுக்காக தான் புட்டுட்டும் சேர்க்கலாம். நான் போடாமல் தான் சேர்த்துருக்கேன், காரம் அதிகமாகிடுங்கிறதுனால. இதில் ஒரு 15 பூண்டு பல் தட்டிட்டும் சேர்க்கலாம். நான் முழுசாக சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு கொஞ்சம் ப்ரௌன் கலராக மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் சின்ன வெங்காயத்தை போடுங்க. அப்போ தான் ரெண்டையும் ஒன்றா போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வேகாது. இந்த பூண்டு ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தை போடுங்க. லைட்டாக ப்ரௌன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ தான் வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை போடணும். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. சின்ன வெங்காயம் நான் கொஞ்சம் நிறையாவே போட்டிருக்கேன். குழம்பு வந்து இந்த மாதிரி குழம்பெல்லாம் நான் வந்து 2 நாளைக்கு வச்சுக்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வச்சுட்டோன்னா அந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு டெய்லி குழம்பு வைக்க முடியாது. அப்போ வந்து இது ஒரு மாதிரி பேக்கப் மாதிரி இருக்கும் என்கிட்ட. வத்த குழம்பு, காரக்குழம்பு, சின்ன வெங்காய குழம்பெல்லாம் வந்து அடிக்கடி செஞ்சு வச்சுக்குவேன். இப்போ இந்த சின்ன வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம போட்டுட்டோம்னா நல்லா இந்த வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன் கலராக, நல்லா பொண்ணு அந்த ப்ரௌன் கலராக வரணும். அந்த அளவுக்கு வதக்கிடணும். அப்போ தான் வந்து நம்ம குழம்புலேருந்து எடுத்து சாப்பிட்றப்ப பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்க்கணும். இப்போ 2 தக்காளி, மீடியமான தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கிட்டு போடணும், நறுக்கிட்டு போடலாம். அதை விட இந்த மாதிரி அரைச்சிட்டு போடுறப்ப குழம்பும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், குழம்பும் நல்லா திக்காக இருக்கும் நமக்கு.
புளி கரைச்சி ஊற்றி வச்சா புளிக்குழம்பு அப்படிம்பாங்க. அது எல்லாரும் வைக்கிற மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா முறைப்படி வைக்கிறப்ப தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த தக்காளி நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. பாருங்கள், நம்ம போட்ட அந்த தக்காளி 2 தக்காளியும் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி, அதுலேருந்து தண்ணியெல்லாம் வற்றி நல்லா அடியில் ஒன்றுமே இல்லை பாருங்கள். நல்லா நல்லா கிளறி விட்டு காட்டுறேன் பாருங்கள், அடியே பிடிக்கலை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பொருளெல்லாம் சேர்க்கணும். இப்போ மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். நான் ஏற்கனவே மிளகா மல்லியெல்லாம் மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கேன், அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் விருப்பப்பட்டால் 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகா மல்லி மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இந்த காரக்குழம்பு உங்களுக்கு செஞ்சு காமிக்க வச்சுருக்கேன். காரக்குழம்பு பல வகையில் செய்யலாம். பல மசாலா பொடியெல்லாம் போட்டு செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி இந்த மாதிரி குழம்பு மிளகாத்தூள் போட்டு செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பேசிக்கான இந்த சின்ன வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மசாலாவை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா புளியை எடுத்து கரைக்கணும். புளி ஒரு தடவை மட்டும் கரைச்சி ஊற்றக்கூடாது. 2 தண்ணி ஊற்றி கரைச்சி நல்லா மண் கண் இல்லாமல் கரைச்சி ஊற்றுங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். இந்த ஒரு தடவை கரைச்சிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த புளியில் உள்ள அந்த புளிப்பு தன்மையெல்லாம் அந்த குழம்புல ஃபுல்லாக இறங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் காய்கறியெல்லாம் பெருசாக இல்லைங்கிறதுனால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் மட்டும்தானே, அது ஏற்கனவே வெந்துடுச்சு. அதனால் குழம்பு எவ்வளவு உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கு மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விடுங்க. குழம்பு இந்த மாதிரி நல்லா சுண்ட கொதி கொதிக்கணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் தேங்காய் பால் விடுவாங்க, நான் விடலை இன்னைக்கு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ இந்த மாதிரி கொதிச்சு வர்றப்ப இந்த அளவுக்கு மண்டவெல்லம் நான் எடுத்திருக்கேன், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு மண்டவெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை இருந்தால் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த கண்டிப்பாக இந்த வெள்ளாச்சி போடுங்க கண்டிப்பாக. இது எதுக்கு நம்ம போடுறோன்னா அந்த உப்பு புளி காரம்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக தான். சில பேர் இந்த அந்த காரக்குழம்பெல்லாம் சாப்பிட்டா நெஞ்ச கறிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த வெள்ளைக்கட்டி போடுறது. இந்த வெள்ளைக்கட்டி போட்டதுக்கப்புறம் எல்லாம் அது போட்ட மாதிரியே உங்களுக்கு தெரியாது, அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். குழம்பு வந்து அப்படியே தேன் ஒழுக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே பக்காவாக வந்துடும். நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு சுட்ட அப்பளம் போதும். இல்லை ஒரு முட்டை வச்சுக்கலாம் நான்வெஜ் பிரியர்னா. இல்லைன்னா இந்த முருங்கைக்கீரையை பொரியல் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அப்பளத்தை இல்லை வடகத்தை பொரித்து வச்சுட்டு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான இந்த சின்ன வெங்காய காரக்குழம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்றா மாறிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.